வணக்கம் நண்பர்களே, இதற்கு முன்பு கூட நம்ம Zoho நிறுவனத்தை பற்றின ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். இப்பொழுது Zoho நிறுவனத்தின் தயாரிப்பான Arattai என்ற செயலியை குறித்து தான் இந்த காணொலி முழுமையாக இருக்க போகுது. நீங்கள் நம்ம சேனலுக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இந்தியாவில் மெசேஜிங் செயலிகளுக்கு உலகளாவிய போட்டி நிலவி வரும் வேளையில் இந்திய நிறுவனமான Zoho Corporation உருவாக்கிய Arattai என்ற செயலி இந்தியாவின் சொந்த மெசேஜிங் மாற்றாக வளர்ந்து வருகின்றது. அரட்டை என்ற சொல் தமிழ் வார்த்தை, அதாவது அரட்டை அடிப்பது அல்லது நட்பான உரையாடல் என்று பொருள். இந்த செயலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் பயனர் எண்ணிக்கையும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் வேகமாக உயர்ந்துள்ளது. பகுதி ஒன்று, அரட்டை உருவாக்கத்தின் பின்னணி என்ன என்பது குறித்து இப்பொழுது பார்க்கலாம். Zoho நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி ஸ்ரீதர் வேம்பு இந்தியாவில் உருவாகும் டிஜிட்டல் சுய நிறைவு, டிஜிட்டல் இண்டிபெண்டன்ஸ் நோக்கத்துடன் Arattai செயலியை உருவாக்கினார். அதன் நோக்கம் வெளிநாட்டு மெசேஜிங் செயலிகளுக்கான, அதாவது வாட்ஸ்அப், டெலிகிராம் போன்றவற்றிற்கு இந்தியாவில் உருவாக்கப்பட்ட தரமான மாற்று வழங்குவதுதான் என்பது அவருடைய மிக முக்கிய நோக்கமாக இருந்து வந்தது. இந்த செயலியின் அனைத்து தரவுகளும் இந்தியாவில் உள்ள சர்வர்களில் சேமிக்கப்படுகின்றன. இதுவே இதன் முக்கிய தனிச்சிறப்பாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. பகுதி இரண்டில் அரட்டையின் மிக முக்கிய அம்சங்களை குறித்து பார்க்கலாம். Arattai செயலி என்பது தற்போதைய அனைத்து சாட் அப்ளிகேஷன்களுக்கும் இணையாக பல வசதிகளை வழங்குகிறது. உரை, பட, வீடியோ, ஆடியோ மெசேஜ்கள், வாய்ஸ் மற்றும் வீடியோ கால் வசதி, குழு அரட்டை குரூப் சாட், மீடியா ஷேர் மற்றும் டாக்குமெண்ட் சேமிப்பு, மெசேஜ் எடிட்டிங், டெலிட் வசதி, Zoho சேவைகளுடன் இணைத்து செயல்படுவது போன்ற முக்கிய அம்சங்களுடன் நமக்கு வழங்கப்படுகின்றது. உதாரணமாக Zoho Mail, Zoho Work Drive போன்றவற்றுடன் நேரடி இணைப்பு இதில் இருக்கின்றது. மேலும் எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் மூலம் அனைத்து உரையாடல்களும் பாதுகாப்பாகவே இதில் வழங்கப்படுகின்றன. பகுதி மூன்று, தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பு. Arattai app முழுவதும் Zoho நிறுவனத்தின் சொந்த தொழில்நுட்ப தளத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த வெளிநாட்டு சர்வர்களும் அல்லது மூன்றாம் தரப்பு டேட்டா பிளாட்ஃபார்ம்களும் இதில் சேர்க்கப்படவில்லை என்பது கூடுதல் தகவல். இது பயனர்களின் தனியுரிமை உறுதி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் Zoho தற்போது ஏஐ அடிப்படையிலான மெசேஜ் பரிந்துரை மற்றும் வாய்ஸ் ரெகக்னைஸ் வசதிகள் சேர்க்கும் பணியில் உள்ளது. பகுதி நான்கு, பயனர் வளர்ச்சி மற்றும் இந்தியாவில் பெற்ற வரவேற்பு. ஆரம்பத்தில் Zoho நிறுவனம் ஊழியர்களுக்கு உருவாக்கப்பட்ட Arattai பின்னர் பொதுமக்களுக்கு வெளியிடப்பட்டது. குறைந்த காலத்தில் பல லட்ச பயனர்கள் இணைந்தனர். பல்வேறு தொழில்நுட்ப நிறுவனங்களும் கல்வி நிறுவனங்களும் இதை பர்சனல் ஆப்பாக, மேலும் தொடர்பு கொள்ள எளிதான அப்ளிகேஷனாக பயன்படுத்த தொடங்கியுள்ளன. Zoho நிறுவனம் இதை made in India, made for the world என்ற கோஷத்துடன் உலகளாவிய அளவில் பரப்ப திட்டமிடப்பட்டுள்ளது என்று கூறினால் அது மிகையாகாது. பகுதி அஞ்சு, எதிர்கால திட்டங்கள். Zoho தற்போது அரட்டையை ஒரு முழுமையான கொலாபரேஷன் பிளாட்ஃபார்மில் மாற்று திட்டத்தில் உள்ளது. அதாவது அதில் வேலைக்கான குழு உரையாடல், கோப்பு பகிர்வு, பணிகள் ஒதுக்கல், ஆன்லைன் கூட்டங்கள் போன்றவை ஒரே இடத்தில் சேர்க்கப்படும். மேலும் ஜோஹோவின் மற்ற சேவைகளான கிளிக், ஒர்க் டிரைவ், மீட்டிங் போன்றவற்றுடன் ஒருங்கிணைப்பதன் மூலமாக இது சிறு குறு நிறுவனங்களுக்கு முழுமையான டிஜிட்டல் அலுவலகமாக செயல்படுகிறது என்று கூறினாலும் அந்த வார்த்தை தகும். இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டோம். அரட்டை செயலி இந்தியாவில் உருவாக்கப்பட்ட பாதுகாப்பான தொழில்நுட்ப ரீதியான வலுவான பயனருக்கு நெருக்கமான அரட்டை செயலியாக மாறி வருகிறது. ஜோஹோ நிறுவனம் இதை உலகளவில் கொண்டு செல்லும் முயற்சியில் உள்ளது. இது இந்தியாவின் தொழில்நுட்ப சுயநிறை நோக்கத்தில் ஒரு முக்கியமான படியாக கருதப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் ஜோஹோ தயாரிப்புகள் தற்பொழுது உலக நுகர்வோர்களை பெறக்கூடிய தகுதியை அடைந்திருக்கின்றன. இந்தியாவும் ஒரு செயலியை வடிவமைத்து உலக அளவில் பிரபலப்படுத்த முடியும் என்பதை இது உறுதிப்படுத்துகின்றது. இது போன்ற முக்கிய செய்திகளை, முக்கிய துணுக்குகளை நீங்கள் தினம் தினம் கேட்க வேண்டுமென்றால் நம்ம தமிழா செய்திகள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.